மஞ்சா அபில் ஹசனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒரு நன்மையை செய்து அதை பாதுகாத்து அந்த ஒரு அமலை இறைவனிடம் கொண்டு வருகிறாரோ அல்லாஹ் அவருக்கு அந்த அமலுக்கு பகரமாக 10 மடங்கு அமல்களினுடைய நன்மைகளை கொடுக்கிறான். இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது. அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய அமலை பாழாக்காமல் பாதுகாப்பது என்பது மிக கடினமான ஒரு விடயம். உதாரணத்துக்காக ஒரு விடயத்தை கூறி காட்டுகிறேன். செய்யும் அமல்களில் சிறந்த ஒரு இடத்தை பிடிக்கும் ஒரு அமல் இருக்குமாக இருந்தால் அதைத்தான் நாங்கள் தர்மம் என்று சொல்கிறோம். ஒரு மனிதர் ஒரு மனிதருக்காக வேண்டி உதவி செய்கிறார். எப்படி உதவி என்றால், ஒரு மனிதனினுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறார், ஒரு மனிதனினுடைய நெருக்கடிக்கு அவர் பிரகாசத்தை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட பிரகாசம் தெரியுமா? அவருடைய பிள்ளைகள் மனைவியர்கள் எல்லாம் கையேந்தும் நேரங்களில் கூட இவரை மறக்காமல் இவருக்காக வேண்டியும் கையேந்துவார்கள்.
அப்படிப்பட்ட
அழகான தர்மத்தை செய்து நன்மைகளை கொள்ளையடித்துக் கொண்டிருந்த ஒருவர் ஒரு கட்டத்தில் சொல்லிவிடுகிறார், அவர் நல்லா இருப்பதற்கும் நான் தான் காரணம், நான் கொடுத்தேன், அவர் ஏதோ முன்னேற்றத்தை அடைந்து விட்டார் என்று சொல்லுவது கூட உங்களுடைய அமலை பாழாக்குவதற்கு ஒரு காரணமாக அமையும் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே நல்லுள்ளம் கொண்டவர்களே, இந்த ramadan மாதத்தில் ஏராளமான அமல்களை இறைவனுக்காக செய்திருப்பீர்கள். அனைத்தையும் நீங்கள் பாழாக்கி கொள்ளாமல் அதனுடைய பலாபலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். 10 மடங்கு நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதை நான் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன்.